அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேத்து வந்து ரொம்ப பிரபலமா பேசப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம் YouTubeல இர்ஃபானுடைய ஒரு வீடியோ. அவர் வந்து ஈகை திருநாள், அதாவது ஈத் பெருநாளுக்கு சில கொஞ்சம் வசதி இல்லாதவங்க சிலருக்கு துணியெல்லாம் இலவசமா குடுத்தாங்க. அதாவது ஈகை செஞ்சாங்க. அத பத்தின ஒரு வீடியோ தான். அப்படியே நெறைய ட்ரோல் வீடியோலாம் வந்துச்சு. அது என்னன்னு போய் பார்த்தேன். அந்த வீடியோ முழுசாவே நான் பார்த்தேன். பார்த்துட்டு அதாவது பார்த்த அன்னைக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த 2 பேரும் இப்படி இருக்காங்களே, இவங்க எப்படி 2 பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களே, எப்படி இந்த புள்ளைங்கள இந்த புள்ளைய வளர்ப்பாங்க அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் அது வந்து ஒரு செலிபிரிட்டி குடும்பம். எப்படியாவது வளர்த்துருவாங்க. அது மறுநாள் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்படி இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி அமையுது? அந்த பையனோட குணத்துக்கு ஏத்த மாதிரியே அந்த பொண்ணு இருக்குது பாருங்க. உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. அது சரியோ தப்போ, நான் வந்து நான் பார்த்த கவனிச்ச விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு நெனைக்கிறேன். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையிலேருந்து கணவன் மனைவிய பார்த்துக்கிட்டு இருக்கேன். 2 பேரும் பேசுறது இதெல்லாம் கவனிக்கிறதுனால சொல்றேன். சில வீடுகள்ல பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி 2 பேருமே அப்பாவியா இருப்பாங்க. எங்க அம்மா, அப்பா மாதிரி. அதாவது திருக்குறள், நல்லது, கெட்டது, பாவம், புண்ணியம் அப்படிலாம் பார்த்துட்டு எங்க அம்மா, அப்பாலாம் இருந்தாங்க. அதே போல தான் சில கணவன் மனைவி இருக்காங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. சரி, அது கூட ஒரு பிரச்சனை இல்ல. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. அதுவும் பிரச்சனை இல்ல. சிலர் வந்து பிரச்சனைக்குரிய ஒரு கணவன் மனைவி எப்படி தெரியுமா இருப்பாங்க? கிரிமினல்ஸ். அவங்க வந்து கணவன் மனைவியா இருக்கிற அவங்களுக்குள்ள அந்த கிரிமினல் வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து இன்னொருத்தருக்கு பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு உதவி செய்றோம்னு வச்சுக்கோங்க. திருப்பி நமக்கு நல்லது தான் பண்ணணும். ஆனா அவங்க வந்து இந்த கிரிமினல் வேலை செய்வாங்க. அந்த நம்மளுடைய எனர்ஜி, இன்னும் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய அறிவெல்லாம் திருடுனா கூட நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு கிரிமினல் புத்தி. உதாரணத்துக்கு சாரி, உதாரணம்லாம் சொல்லிட்டுனா இந்தியா பக்கம் வர முடியாது. ஏன்னா இவங்க இந்த மாதிரி கிரிமினல் கணவன் மனைவி வந்து அரசியல்வாதிகளோட மோசமானவங்க. புரியுதுங்களா? அதாவது இந்த அவங்களால யாரையும் வந்து நேரடியா அடிக்க முடியாது. ஆனா அடிக்கிறத தவிர மத்த எல்லா தில்லுமுல்லு வேலையும் பண்ணி நம்மள கட்டம் கட்டிருவாங்க. அந்த மாதிரி மோசமான ஆளுங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த ஊர பத்தி நெனச்சாலே, அவங்க இருக்கிற ஊர பத்தி நெனச்சாலே பயமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி கிரிமினல் மைண்டு. அதாவது எங்க கிராமத்து பக்கம் சொல்லுவாங்க ஒரு பழமொழி. ஆடு குடுத்து உப்பு கண்டம் வாங்க முடியாது. ஆடு இப்ப நான் வந்து அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன். இப்ப நாம வந்து ஒரு ஆட்ட குடுத்து, சரி நீ ரொம்ப கஷ்டத்துல இருக்க. இந்த ஆட்ட வெட்டி, அத சமைச்சு சாப்பிடு. உடம்ப தேத்துங்க அப்படின்னு சொல்லி குடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஆட்டுக்கறிய என்ன பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுவாங்க. அதாவது இந்த என்ன சொல்றது, இந்த மீன் கருவாடு பண்றாங்க தெரியுமா? அந்த மாதிரி அத வந்து காய வைப்பாங்க. அத வந்து இந்த கோன் ஊசி இருக்குல்ல, கோன் ஊசினா சாக்கு தைக்கிற ஊசி. அந்த அதில வந்து நூல் அது கயித்துல கோர்த்து இப்படி 2 குச்சி இருக்கும். உயரமான இடத்துல 2 குச்சிய வச்சு இப்படியே காய வைப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். எங்க சொந்தக்காரங்கலாம் பண்ணுவாங்க. நெறைய கறி இந்த திருவிழாக்கள்ல கறி வெட்டுனாங்கன்னா, நெறைய கறி மிச்சமாயிடுச்சுன்னா அப்படி போடுவாங்க. இப்படி இப்படி காய வைப்பாங்க. 4, 5 நாள் காய வச்சுட்டு, அது வந்து நல்லா டைட்டா கருவாடு மாதிரி ஆயிடும். உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு காய வைப்பாங்க. அத வந்து இந்த கிருமி வரக்கூடாதுன்னு. உப்பு, மஞ்சத்தூள். அப்புறம் அத பானையில எடுத்து வச்சிருப்பாங்க. அப்புறம் அந்த கறியெல்லாம் வாங்க முடியாத டைம்ல அத எடுத்து தண்ணிக்குள்ள போட்டு ஊற வச்சு மறுபடியும் சமைப்பாங்க. அதுபோல நாம வந்து ஒரு ஆட்ட குடுத்து, இலவசமா குடுத்து, "ஏப்பா கொஞ்சம் உப்பு கண்டம் குடு. அந்த கறி ட்ரையா இருக்குல்ல அந்த கறி. அந்த உப்பு கண்டம் குடு" அப்படின்னு சொல்லி கேட்டா, இப்ப நானே ஒரு ஆட்ட குடுத்துட்டு, நானே அவங்ககிட்ட போய் உப்பு கண்டம் கொஞ்சம் குடுன்னு சொல்லி கேட்டா, "ஆ எங்களுக்கே பத்தாது. நான் எதுக்கு உங்களுக்கு தரணும்?" அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. இவன்கிட்ட ஆடு குடுத்து உப்பு கண்டம் வாங்க முடியாது. பயங்கரமான ஆளு. ஏன்னா நம்ம நல்லது பண்ணுனோம்னா, திருப்பி நல்லது வரணும். நல்லது வராட்டியும் பரவால்ல. அங்கருந்து கெடுதல் வருதுன்னா பார்த்துக்கோங்க. எப்படியாப்பட்ட ஊர் அந்த ஊருன்னு பாருங்க. ஊர் பேர சொன்னேன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கேவலமா போயிடும். ரொம்ப கேவலமா போயிடும். ஆனா அந்த ஊர்ல நான் பட்ட 2022ல நான் பட்ட அனுபவம் இருக்குல்ல, உண்மையிலேயே சொல்றேன். திண்டுக்கல் இது என்னோட குடும்பத்த சேர்ந்தவங்களுக்கெல்லாம் தெரியும் நான் எங்க கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு. அந்த பக்கம்லாம் போயிடாதீங்க. அவங்க பேசுறதே புரிய மாட்டேங்குது எனக்கு. அப்படியே என்ன சொல்றது? அது கிரிமினல் மனநிலை இருக்கிற அந்த கணவன் மனைவி மன உளைச்சல உண்டாக்குறாங்க. மன அழுத்தத்த உண்டாக்குறாங்க. நம்மள வந்து ஒரு மனநோயாளியாக்குற அளவுக்கு அவங்களோட செய்கைகள் அப்படி இருக்கு. நான் இதுக்கு மேல சொன்னேன்னா பெரிய பிரச்சனை வரும். அந்த அளவுக்கு பண்றாங்க. ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன் கேளுங்க. இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம சிசிடிவி கேமரா இருந்தா தான் நம்ம நேர்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. இந்த உலகத்திலேயே பெரிய சிசிடிவி கேமரா கடவுள். கடவுள்ட்ட இருந்து இப்ப நான் ஒரு விஷயத்த டபுள் கேம் ஆடுறேன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து உங்க யார்ட்டயும் சொல்லாம இருக்கலாம். ஆனா கடவுளுக்கு தெரியும். நான் எந்த விஷயத்துல பொய் சொல்றேன், எந்த விஷயத்துல நான் வந்து நடிக்கிறேன்னு கடவுளுக்கு தெரியும். புரியுதுங்களா? உலகத்திலேயே பெரிய சிசிடிவி கேமரா கடவுள் தான். அந்த பூமி இருக்கு பாருங்க. அந்த பூமிக்கு மேல ஒரு கேமரா இருக்கு. அது நம்மளுடைய அது எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்ம மனசுக்கு சாகுற வரைக்கும் நம்ம மனசு நம்ம கூடவே இருக்குல்ல. அது நம்ம மனசு கடவுளும் நம்ம மனசு மாதிரி கூடவே இருந்துகிட்டு நம்மள வந்து நமக்கு நல்லது பண்ணும், கெட்டது பண்ணும். புரியுதுங்களா? இப்போ இர்ஃபானோட மனைவி வந்து கணவன் மனைவி அவ்வளோ இப்போ ஒரே மாதிரி குணமா, அது வந்து ஒரு பெரிய தப்பான ஒரு ஆட்கள்லாம் கிடையாது. இர்ஃபானை வந்து நான் வந்து குறை சொல்லலாம் விரும்பல. இந்த காலத்துல தனம் தரும், கல்வி தரும், தளர்வறியா மனம் தரும், நல்லன எல்லாம் தரும். இப்படி நான் பாடுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த பாட்டெல்லாம் யாராவது கேட்பீங்களா? அபிராமி அந்தாதி. நல்ல இனம் தரும் அப்படின்னு ஒரு நான் பாட்டு படிச்சுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. யாராவது நம்ம என் வீடியோ பார்ப்பீங்களா? இப்போ இந்த காலத்துல வந்து நேர்மை, நியாயம், திருக்குறள் சொல்லிக்கிட்டு இப்படிலாம் வீடியோ பண்ணா திருவள்ளுவருக்கே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கு நிலைமை. அந்த பையன் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள பையன். இர்ஃபானை பற்றி சொல்லணும்னா, சிலருக்கு வந்து நம்ம குண்டா இருக்கோம், நம்ம இப்படி இருக்கோம்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். ஆனா அந்த பையனுக்கு அது கிடையாது. அந்த அந்த ஒரு விஷயம் தான் அந்த பையனை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. போறது, ஒவ்வொரு இடத்துக்கும் போறது, நல்லா வாயை திறந்து நல்லா சந்தோஷமா அந்த அந்த சந்தோஷமான எக்ஸ்பிரஷன் இருக்குல்ல, அதுதான் அந்த பையன் இவ்வளோ பெருசா வளர்ந்ததுக்கு காரணம். சந்தோஷம். ஆனா இப்ப வந்து ஒரு ஒரு தலைக்கணம்னு சொல்றாங்க. ஆணவத்தோட இருக்கிறது வந்து நல்லது கிடையாது. அந்த ஹாப்பினஸ் இது சூப்பரா இருக்கு. அந்த பாசிட்டிவான வேர்ட்ஸ் அந்த பையன் சொல்லிக்கிட்டே இருந்தான் பாருங்க. என்னோட சின்ன சின்ன பையன்றனால அவன்ற அந்த அவர்னு சொன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். சின்ன பையனா சின்ன பையனா அவனே சொல்லிடணும். என்னை விட ஒரு வயசு பெரியவங்களா இருந்தாலும் நான் அவர்னு சொல்லிடுவேன். அந்த ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கு. அந்த அந்த வார்த்தையை கேட்க கேட்க நம்மளுக்கே வாயில எச்சி ஊறுற மாதிரி இருக்கும். சரிவா நம்ம இன்னைக்கு போய், நான் என்ன நினைப்பேன் அந்த வீடியோ பார்த்தோன்னே, சரி விடு இன்னைக்கு நம்ம கறி குழம்பு வைக்கலாம், காரமாக வைப்போம், ஆமாம் பிள்ளைங்க சாப்பிடாட்டி கூட பரவாயில்ல, காரமாக வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி. வயசுல சின்ன பையன் மாதிரி இருக்கு. அதாவது மெச்சூரிட்டி கம்மியாக இருக்கிறனால இல்லை, ஒரு மாதிரி ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கிறனால சின்ன பையன் மாதிரியே தெரியுறாரு. கல்யாணம் ஆயிடுச்சு. நான் அந்த வீடியோலாம் பார்க்கல. ஆனால் இந்த பொண்ணை இப்போ தான் நான் பார்த்தேன். மனைவி இப்போ தான் பார்த்தேன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. சில சில விஷயங்களை யோசிக்கிறப்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் வந்து வெளிப்படையாக சொல்லிடுறேனே, இந்த டாக்டர் பால் இருக்கார் இல்லையா, அவரும் அவரோட மனைவியும் பார்த்தீங்கன்னா சில கஷ்டங்கள்லாம் அவங்க அனுபவிச்சிருக்காங்க இந்த குழந்தைங்க விஷயத்தில். ஆனால் ரெண்டு பேரும் எவ்வளோ நல்ல ஒரு பாசமாக, அது என்ன சொல்கிறது, பிணைப்போடு இருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்து ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தேன், நீயா நானாவில் பாடலாசிரியர் சிநேகனுடைய மனைவியும் சிநேகனும் அவ்வளவு ஒற்றுமையாக பாசமாக இருக்கிறது பார்க்குறப்போ, அதாவது இந்த ஆணுடைய வாழ்க்கைக்கு வேலைக்கு சப்போர்ட்டிவாக அந்த பெண் இருக்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு பேருமே சப்போர்ட்டிவாக இருக்கணும். இப்போ நமக்கு பொண்ணு இருக்குது, நமக்கு பொண்ணு இருக்குது, பையன் இருக்குது. இப்போ நம்ம பையனை வந்து யாரோ ஒரு வீட்டு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி ரொம்ப சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் போல, நம்ம பையனும் அந்த பொண்ணை சப்போர்ட் பண்ணி நல்லா அந்த பிள்ளைய வந்து அதுக்கு என்ன இஷ்டமோ அதை செய்ய விட்டு, அது தொல்லை பண்ணாமல் அசிங்கப்படுத்தாமல், அது இப்போ எனக்கு பிடிச்ச விஷயத்தை தான் செய்யணும்னு தொல்லை பண்ணக்கூடாது. அந்த பொண்ணோட விருப்பத்தை அது அது நம்ம பிறக்கிறோம் இல்லையா, நம்ம இந்த வேலையை தான் செய்யணும், இந்த விஷயத்தை தான் செய்யணும்னு நம்ம பிறக்கிறப்பவே இருக்குது. நம்மளோட கடமையாக கடவுள் வந்து செஞ்சு அனுப்பிச்சி விட்ருக்குறாரு இந்த ப்ரோக்ராம்.
அந்த ப்ரோகிராம செய்ய விடாம, நீ நான் சொல்ற ப்ரோகிராம செஞ்சா அது த மிஷின் வந்து broken. It will be broken. புரியுதுங்களா? அந்தந்த மிஷின் வந்து எந்த நோக்கத்துக்காக செய்யப்பட்டதோ, அத அப்படியே செய்ய விட்டுறணும். ஏன்னா, அதுதான் வந்து இயற்கையா வரும் அவங்களுக்கு நல்லா வரும். சிலர் வந்து மணிக்கணக்குல படிப்பாங்க. மணிக்கணக்குல எழுதுவாங்க, மணிக்கணக்குல பாட்டு கேட்பாங்க. அவங்களுக்கு அந்த அந்த வழியில போக விட்டுறணும். புரியுதுங்களா? இப்ப நான் வந்து என்னமோ சொல்ல வந்தேன். இந்த மாதிரி ரொம்ப பொருத்தமான கணவன் மனைவிய பார்க்குறப்போ, இன்னும் சில கணவன் மனைவி இருக்காங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இல்ல உங்க சின்ன பிள்ளையில கூட கவனிச்சிருப்பீங்க. அப்பா வந்து அது கணவன் வந்து ரொம்ப பாசமா இருப்பாரு. மனைவி வந்து மனுஷங்களையே அண்டாது. மனுஷங்களோட சேரவே சேராது. சில வீட்ல பார்த்தீங்கன்னா, மனைவி ரொம்ப பாசமா இருப்பாங்க. எல்லார்ட்டயும் பாசமா இருப்பாங்க. ஆனா கணவர் யாருகிட்டயுமே பழக மாட்டாரு. எவ்வளோ கஷ்டமா இருக்கும் பாருங்க. இப்போ வந்து அந்த வீட்ல இருக்கிற பையன் யார ஃபாலோ பண்ணுவான்? அப்பாவ தான் ஃபாலோ பண்ணுவான். அப்ப அவனும் தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு அப்பா மாதிரி தான் ஆண்கள் எல்லாரும் இருக்கணும்னு நெனச்சுக்குவான். ஏன்னா வந்து பக்கத்து வீடு, எதித்த வீட்டுக்கார ஆட்கள பார்க்குறப்போ, அவனால வந்து நம்ம அப்பா மாதிரி இருக்கிறதா, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதித்த வீட்டுக்காரங்க மாரி இருக்கிறதானே தெரியாது. பெரிய பையனா வரப்போ. சரிங்களா? சில வீட்ல அப்பாக்கள் நல்லா பேசுவாங்க. எல்லார்கிட்டயும் பேசுவாங்க. ஆனா அம்மா வாய தொறந்து வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க அந்த மாரி சொல்லவே மாட்டாங்க. நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துருக்கேன். நல்ல ஒரு தன்மையான பேச்சு இருக்கும். ஒருத்தருக்கு நல்ல தன்மையான பேச்சு இருக்கும். இன்னொருத்தர் வந்து சரியான அதாவது சிடுமூஞ்சி இல்ல. பேசவே மாட்டாங்க சிலர். அப்படியே ஜிப் போட்ட மாரி பேசவே மாட்டாங்க. ஸோ அந்த அதாவது வீட்டாளுங்கள்ட்டயே சிலர் பேச மாட்டாங்க தெரியுமா? எப்போதுமே வர்றது, போறது, சாப்பிடுறது, தூங்குறது. இந்த கம்யூனிகேஷனே இல்லாம இருக்கிறது. அந்த மாரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கலாம் எவ்வளோ பாவம் பாருங்க. அதாவது என்ன விஷயம் சொல்ல வரேன்னா, ஒரே மாதிரி சிந்திக்கிறவங்க நல்லவங்களோ, கெட்டவங்களோ, நல்லவங்களா இருந்தா நல்லா இருப்பாங்க. கெட்டவங்களா இருந்தா 2 பேரும் சேர்ந்து ஜெயிலுக்கு போவாங்க. ஓகேவா? இல்ல 2 பேரும் சேர்ந்து பாவத்த சேர்ப்பாங்க. இந்த பாவம் வந்து யாருக்கு போகும்னா, பிள்ளைங்களுக்கு தான் போகும். பிள்ளைங்க கஷ்டப்படுறத பார்த்து நம்ம கஷ்டப்படுவோம். அப்படிதான் போகும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சத நான் சொல்றேன். நம்ம வந்து செய்ற பாவம் பிள்ளைங்களுக்கு போய் சேரும். ஏன்னா நம்ம செய்ற நம்மளோட சொத்துக்கள வாங்குறாங்கல்ல, அதே போல அந்த பாவமும் போயிடும். உங்களுக்கு அம்மா, அப்பாவோட பாவம் வேணான்னா, சொத்த வேணான்னு சொல்லிருங்க. 2வது வந்து இந்த கிரிமினல் அம்மா, அப்பா இருக்கிறாங்க தெரியுமா? அவங்களோட பாவமும் பிள்ளைங்களுக்கு போகும். ஆனா வந்து அவர்களோட வாழ்க்கையில வந்து பிற்பகுதியில வாழ்க்கை நல்லாவே இருக்காது. புரியுதுங்களா? நம்ம என்ன செஞ்சோமோ அது திருப்பி வரும் அப்படிங்கிறதுனால, அவங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டத்த யாராவது குடுத்தாங்கன்னா, திருப்பி அவங்களுக்கு வரும். இல்ல ஒரு சில அம்மா அப்பாலாம் ரொம்ப அப்பாவியா இருப்பாங்க. அப்பாவியா இருந்து ஏமாந்து போயிட்டாங்கன்னா, பிள்ளைங்க வந்து அம்மா அப்பாவ கண்டுக்கிறது, இல்ல மதிக்கிறது அது அதுவும் கஷ்டம் தான். ஏன்னா நான் அத வந்து என்னோட சொந்த வாழ்க்கையில பார்த்துருக்கேன். எங்க அம்மா, அப்பா 2 பேரும் ரொம்ப அப்பாவியா இருப்பாங்க. பணத்துக்கு வந்து மரியாதை குடுக்காம எடுத்து எடுத்து குடுப்பாங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் தான். பட் வாங்குறவங்கள்ட்ட இருந்து நமக்கு திருப்பி என்ன கிடைக்குதுன்னா, மரியாதையும் கிடையாது, நன்றியும் கிடையாது.
அப்படி இருக்கக்கூடாதுன்றேன். எதுவுமே வந்து ஒன் வே மாதிரி இருக்கக்கூடாது. கொடுத்தா வரணும். பாசத்தை கொடுத்தா பாசத்தை திருப்பி கிடைக்கணும். சரியா? இப்போ வந்து ஒரு கணவர் வந்து ஒரு மனைவி வந்து ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. டைம் என்னாச்சு? 12 நிமிஷம் ஆச்சு. ஒரு மனைவி வந்து ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஆனால் கணவர் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு என்ன பிரச்சனைன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவரோட சின்ன குழந்தை பருவத்திலிருந்து கல்யாணம் ஆகுற வரைக்கும் அவர் நிறைய பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ வந்து ஒருத்தருக்கு அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலாம், இல்லை அப்பா பாசமாக இல்லாட்டி அம்மா பாசமாக இருப்பாங்க. ஆனால் ஒருத்தருக்கு அம்மா அப்பா 2 பேருமே பாசமாக இல்லாமல் அவருடைய நட்பு வட்டமும் ரொம்ப சுயநலவாதியாக இருந்து உண்மையான ஒரு நட்பும் கிடைக்காம இருந்துச்சுன்னா, அவங்க வந்து கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 25 வருஷம், ஒரு 30 வருஷம்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ 30 வயசுலாம் கல்யாணம் ஆகுது. இப்போது 30 வருஷமாக அவங்க பார்த்து நெகட்டிவாகவே பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பொண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நல்ல பொண்ணு வந்து கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட்டு. புரியுதுங்களா? அந்த நல்ல பொண்ணு கூட, தம்பி நீ இவ்வளோ வருஷம் நீ கஷ்டப்பட்டுருக்க, உனக்கு ஒரு நல்ல பொண்ணை கொடுக்குறேன், நீ நல்ல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தா அதை வச்சு வாழ தெரியல அவங்களுக்கு. புரியுதுங்களா? ஏன்னா அவங்களுக்கு அது ஏற்கனவே குழம்பி போன குட்டை மாதிரி இருக்குது மைண்டு. அது அப்போ இந்த சேலம் சம்பவத்தை பாருங்க. ஒரு அப்பா இருக்கிறாரு, 3 பிள்ளைங்க இருக்கு, 2 பொண்ணுங்க ஒரு பையன். அவங்க சந்தேகப்பட்டாருன்னு சொல்லி பிரிஞ்சு போயிட்டாங்க. இவர் போயிட்டு ஒரு சில வருஷம் வந்து தனியாக இருந்திருப்பார் போல இருக்கு. அவருக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், அவருக்கு மன பிரச்சனை இருக்குது. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே சோகமாக இருப்பார், ஒரே கன்ஃபியூஸ்டாக இருப்பார் அவர். அவர் போயிட்டு அந்த மனைவியையும் 3 பிள்ளைங்களையும் வெட்டிட்டார். இப்போ நம்ம அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி சில பெண்கள் சில ஆண்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைக்குரிய குடும்பத்தில் இருந்து கஷ்டத்தில், அதாவது கஷ்டப்பட்டு அவங்க வர்றப்போ அந்த சுமையை தூக்கிக்கிட்டே கல்யாணத்துக்கு வர்றது. புரியுதுங்களா? கல்யாணம் பண்ணிக்கிறது. அந்த அதை கட்டிச்சோறை பிடிச்சி பிரிக்கிற மாதிரி அந்த கஷ்டம் பிரச்சனை எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு ஒய்ஃபு கிட்ட கொடுக்கறது, பிள்ளைங்ககிட்ட கொடுக்கறது, எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்கறது. அந்த அம்மா அப்பா கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு வர்ற அந்த பிரச்சனை இருக்குல்ல, நல்ல விஷயத்த மட்டும் எடுத்துக்கணும். பிரச்சனைக்குரிய விஷயத்த வந்து தூக்கி குப்பையில் போட்டுறணும். நமக்கு தேவையில்லாத பொருளெல்லாம் நம்ம டெலீட் பண்ணி ட்ராஷில் போடுறதில்ல. அந்த மாதிரி நமக்கு நம்ம வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் குப்பையில் போட்டுட்டு நம்ம வந்து கல்யாணம் பண்ணுறப்போ ஓகே, கடவுள்கிட்ட ரொம்ப நல்லா வேண்டிக்கிட்டு இனிமேல் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே ஆரம்பிக்கணும் வாழ்க்கையை. அந்த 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 நெருப்பு மேலே சத்தியம் பண்ணி தானே கல்யாணம் பண்ணுறீங்க. அந்த அக்னி மேலே சத்தியம் பண்ணி நான் கடைசி வரைக்கும் சேர்ந்துருப்பேன்னு தானே சொல்கிறீங்க. அதுக்கு எதுக்கு, அதுக்கெல்லாம் என்ன வேல்யூ? அந்த மந்திரத்துக்கோ இல்லை அந்த நெருப்புக்கோ ஒரு வேல்யூவே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறது, அப்புறம் வந்து பொண்டாட்டி வந்து வெட்டுறது ரொம்ப தப்பு. அது எந்த நாடாக இருந்தாலும் அப்படி பண்ணக்கூடாது.
நம்ம நம்ம நாட்டுக்காரங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். எம்பிபிஎஸ்ஸு, இன்ஜினியரு, என்னென்ன வேலை இருக்குது, பேங்க் எல்லா வேலையும் மதிக்கிறீங்கல்ல. எல்லா வேலையிலும் சம்பளம் கிடைக்குது. எம்பிபிஎஸ்ஸை மதித்து நீங்கள் இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, எனக்கு கிட்னியில் பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணு, ஹார்ட்டில் பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணுன்றீங்க. ஏன் இந்த மனசில் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு சைக்காலஜிஸ்ட்டை போக மாட்டேங்கிறீங்க? இப்போ சைக்காலஜிஸ்ட்ட போகணும், சரியாகலையா? ஒரு காட்டை ஒரு சின்ன ஒரு தங்கத்தை கூட விற்றுட்டு போய் சைக்காலஜிஸ்ட்டை பார்த்தா என்ன? இப்போ நான் அந்த அப்பா வந்து 4 பிள்ளைய 4 பேரை வெட்டிட்டாரு. 4 பேரை விட உனக்கு பெரிய சொத்து பெருசாக போச்சு. ஒரு சைக்காலஜிஸ்ட்டாக போகணும். அவங்க அடுத்து வந்து சைக்காட்ரிஸ்ட்டை போய் பார்க்கணும். யாராவது கிட்டே பார்க்கணும். பார்த்து இந்த பிரச்சனையை சரி பண்ணணுமா இல்லையா? இல்லை இல்லை, நான் சின்ன பிள்ளையிலேருந்து அனுபவித்த கஷ்டம், துன்பம், இந்த குப்பை கூலம் எல்லாத்தையும் போய் என் பிள்ளைங்க மண்டையில் போடுவேன். என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் எனக்கு காலிலே விழுந்து கிடக்கணும்னா அது எப்படி முடியும்? அப்போ வந்து அந்த பிள்ளைங்களோட மனசில் இவர் வந்து ஒரு விதையாக வச்சுக்கிட்டு தான் அவர் வாழ்க்கையை நடத்தணும்னு நினைக்கிறாரு. தன்னோட அம்மா அப்பா எனக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை தான் நான் கொடுப்பேன். அப்போ அந்த ஒரு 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 நல்ல அம்மா என்ன பண்ணுவா? ஒரு நல்ல அம்மா என்ன பண்ணுவா? இது வந்து கோவிட் மாதிரி ஒருத்தர்ட்ட இன்னொருத்தர்ட்ட தொத்திக்கிற ஒரு குணம், குணப்பிரச்சனை, சரியா? மனநல பிரச்சனைங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கே கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளோ பிரச்சனை வருது. பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனைலாம் வருது. ஸோ அம்மா அப்பா கிட்டேருந்து மனநல பிரச்சனையை இருந்து அதை பிள்ளைங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுகளுக்கு வந்து கல்யாணம் ஆகாது, கல்யாணம் பண்ணுற மனநிலை வராது. நம்ம அம்மா அப்பா பட்ட கஷ்டத்தை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணணுன்னே தோணாது. புரியுதுங்களா? என்னத்தை கல்யாணம் பண்ண போகிறோம், பேசாமல் தனியாகவே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு தோணும். இல்லை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்களும் குழந்தைங்கள பற்றிக்கிட்டு தன்னோட அப்பா நமக்கு என்ன செஞ்சாரோ அதையே செய்யணும்னு நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ அந்த அப்பாவோட அந்த அந்த சிந்தனை வந்து பிள்ளைங்களோட ஒட்டிக்கக்கூடாது. இந்த குணம் வந்து ஒட்டுவார் ஒட்டி மாதிரி, புரியுதுங்களா? அந்த குணம் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு ஒட்டிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள பிள்ளைங்கள தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக வளர்க்கலான்னு ஒரு அம்மா நினச்சா கூட இந்த உலகத்தில் முடியாது. ஏன்னா சிந்தனை அளவில் அந்த ப்ரோக்ராம் வந்து நம்மளுக்கு மாறாது. மனசில் வந்து ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அது அது எப்படி சொல்கிறது, ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு மனநிலை இருந்தால் தானே அந்த இந்த வெட்டுறது, கொலை பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் நடக்காது சொல்லுங்கள். இல்லை எனக்கு அதை பார்த்தப்போ இவர் போய் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை பார்த்து சரி பண்ணியிருந்தா எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் வந்து எவ்வளவு மோசமான ஒரு விஷயத்துக்கு கூட வெளிப்படையாக பேசிக்கிறாங்க.
சொன்னா வெட்கக்கேடு. இந்த பையனுக்கு வந்து இந்த விந்தணு கவுண்டிங் கம்மியா இருக்குங்கிறத கூட வெளிப்படையா பேசிக்கிறாங்க. 4 பேர் தெரிஞ்சு போகுது. ஆனா வந்து மனநல டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம எப்பா எனக்கு ஏதாவது கெமிக்கல் இம்பேலன்ஸ், அதாவது சோத்துல உப்பு கூட கூட போட்டாலோ, இல்ல காரம் கூட போட்டாலோ எப்படி பிரச்சனை வருதோ, நல்லா இல்லையோ, அது மேல நம்மளோட மைண்ட்ல வந்து தலையில வந்து நிறையா கெமிக்கல்ஸ் இருக்கு. கெமிக்கல்னா அதாவது பொருள் இருக்கு, வேதிப்பொருள். அப்ப அதை பண்ண மறுபடியும் கெமிக்கல்ஸ் தான் வருது. பொருளெல்லாம் இருக்கு, நிறைய நிறைய பொருள் இருக்கு. அதுல வந்து கூட இருந்தாலும் நோய் வரும், கம்மியா இருந்தாலும் நோய் வருது. ஸோ அதை பேலன்ஸாக சமப்படுத்துறதுக்கு நம்ம டாக்டரை போய் பார்த்து ஏதாவது ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு அதை அப்படியே ரிலாக்ஸாக அதை நம்மளோட மனசு வந்து நம்ம கண்ட்ரோலில் வரணும். மனநல பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது நம்மளை அந்த கெமிக்கல் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். புரியுதுங்களா? அதைத்தான் வந்து சொல்கிறது, மனம் போன போக்குல போகக்கூடாது. மனசை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஹோல்ட் your horses. இப்போ வந்து 2 குதிரை ஒரு வண்டியில் இருக்குன்னா அந்த அந்த வண்டி அந்த குதிரையோட கயிறு வந்து நம்ம கையில் இருக்கணும். புரியுதுங்களா? ஹோல்ட் your ஹார்சஸ்னால் கண்ட்ரோல் your மைண்டுன்னு அர்த்தம். நம்ம இதில் அப்படி தானே சொல்லுவோம், மனசை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு. அந்த மனமெனும் தோணி பற்றி சினமெனும் சிறக்கேற்றி சரக்கேற்றி நிறைய பாட்டெலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் பிடிக்காது. உங்களுக்கு சொல்கிறது புரியுதா? 2 பேரும் ஒரே மாதிரி இருக்கணும். சரியாக இருந்தாலும் சரி, தப்பாக இருந்தாலும் சரி, சிக்கனமாக இருந்தாலும் சரி, கிரிமினலாக இருந்தாலும் சரி, 2 பேரும் ஒரே மாதிரி இருக்கிற குடும்பத்தில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அந்த லாப நஷ்டத்தை அவங்க 2 பேரும் அனுபவிக்க போகிறாங்க, அவங்க பிள்ளை அனுபவிக்க போகுது. No issue. ஆனால் ஒருத்தர் நல்லவங்களா இருந்து இன்னொருத்தர் வந்து சரியில்லைன்னா அந்த குடும்பங்கள் படுற கஷ்டத்துக்கு, அந்த குடும்பத்தில் பிள்ளைங்களா பிறக்கிற அந்த பிள்ளைங்களோட அந்த கஷ்டத்துக்கு அளவே கிடையாது. நீங்கள் யோசித்து பாருங்க. ஒரு ஆண் வந்து ஆன்லைனில் கத்தி வாங்குறாரு, ஒரு தேவையில்லாத ஆயுதங்கள்லாம் வாங்குறாரு. அந்த பொருளை பார்க்குறப்ப எப்படி இருக்கும்? ஒரு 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 கணவர் வந்து தொழிலில் நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் அந்த மரம் வெட்டுற இந்த மரம் வெட்டுற மிஷின் வாங்குறாரு. அதை அந்த மனைவியை வெட்டி போட்டுட்டு அவரும் வெட்டிக்கிறாரு. என்னதான் மனுஷங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? நான் ஏதோ பேச வந்து இவ்வளோ இது இது இதை வேற பேசிட்டேன், கோச்சிக்காதீங்க. எனக்கு என்னவோ இர்ஃபான் பண்ணுறத வந்து அந்த சில கர்வத்தோடு பேசுறது அது வந்து இந்த வயசில் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அது வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், புரியுதுங்களா? இப்போ அதை நான் தான் இல்லாட்டி நான் வந்து சொல்கிறேன், ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நான் பாடுனேன்னா யாராவது பார்ப்பாங்களா?
நம்மளுக்கு வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு நம்மளுக்கு என்ன ஒரு மாதிரியான ஒரு வீடியோ பார்க்குற இன்ட்ரெஸ்ட்னா, நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு செய்தி கிடைச்சிராதா? நம்மளோட இன்னும் கொஞ்சம் செய்திய தெரிஞ்சுக்க மாட்டோமான்ற அந்த நோக்கம், அந்த விறுவிறுப்பு தன்மை நம்மக்கிட்ட நெறைய இருக்கு. அதனால நம்ம ஏதோ ஒரு சாமி பாட்ட பாடுனா, அது இன்ட்ரெஸ்டிங்காவே இல்ல. அது எனக்கு ஏற்கனவே தெரியுமே. நான் எனக்கு தெரியாத சாமி பாட்டா, சினிமா பாட்டான்னு தோணும். சம்திங் யாராவது ஒருத்தர் டிஃப்ரெண்ட்டா பண்றப்போ, அத நம்ம ஃபர்ஸ்ட்டு ரசிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் விமர்சனம் பண்றோம். புரியுதுங்களா? அந்த பையன் வந்து ஒரு பாதி வீடியோவாவது நம்மள வந்து ரசிக்க வைக்கிற ஒரு தன்மையோட தான் அந்த பையன் வீடியோ பண்றாரு. நல்ல ஒரு சத்தமா பேசுறது, சிரிச்சுக்கிட்டே பேசுறது, ஒரு எனர்ஜிட்டிக்கா பேசுறது. நீங்க வந்து ரொம்ப நேர்ம நியாயம்னுலாம் இந்த காலத்துல பேசினா, YouTubeல சப்ஸ்கிரைபரே வராது. வியூஸும் வராது. எப்படி அந்த பையன் வந்து சாதாரண ஒரு ஃபுட் ரிவ்யூவரா இருந்து இப்ப கார் வாங்குற அளவுக்கு பெரிய ஆளா இருக்கான்? சொல்லுங்க. எல்லாம் அவன் வாய் தான் காரணம். அவனோட சந்தோஷமான மூஞ்சி, வாய் தான் காரணம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கணவன் மனைவி 2 பேரும் ஒரே மாரி இருக்காங்களே பரவால்ல. திருந்துனா கூட 2 பேரும் சேர்ந்து திருந்திருவாங்க. ஆனா ஒருத்தர் நல்லவங்களா இருந்து இன்னொருத்தர் சரியில்லன்னு வச்சுக்கோங்க, அதாவது ஒரு ஒரு மாடு இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாடு இப்படி போகும், ஒரு மாடு இப்படி போகும். ஒரு வண்டி நகரவே நகராது. வண்டி இந்த காலத்துல நான் சொல்றேன். இந்தியாவோ, ஆஸ்திரேலியாவோ டைவர்ஸ் பண்றது அவ்வளோ கஷ்டம். அது வேலைக்கு வேலைக்கு போற பொண்ணா இருந்தாலும் டைவர்ஸ் பண்றது கஷ்டம். ஒருத்தர் ஒரு மனைவிக்கு மன அழுத்தம் இருக்கு. மனநல பிரச்சனைனா, அந்த சட்டைய கிழிச்சு போட்டுக்கிட்டு திரியறது தான் நீங்க மனநல பிரச்சனைன்றீங்க. அது 10வது ஸ்டேஜ்ன்னு வச்சுக்கோங்க. நான் டாக்டர் கிடையாது. நான் என் மனசுல பட்டத சொல்றேன். அது 10வது ஸ்டேஜ்னா, மன அழுத்தங்கிறது 1வது, 2வது ஸ்டேஜ். அதுலயே போயிட்டு நம்ம ஒரு அதாவது அம்மா, அப்பாவே இப்ப இருக்கிற அந்த கணவன் மனைவியில, அம்மா, அப்பாவே போயிட்டு அந்த சைக்கியாட்ரிஸ்ட்ட பார்க்காததுனால தான் இந்த ப்ராடக்ட்டே மோசமா வந்திருக்கு. அப்ப இந்த நபரும் வந்து டாக்டர போய் பார்த்துக்கலன்னா, அந்த அவங்களோட பிள்ளைங்களும் மோசமா தான் இருக்கும். புரியுதுங்களா? அது எவ்வளோ சிக்கலான நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு